தன்னிகரில்லாத தாயன்பு உள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, ஏன்னா எடுத்தோடனே தாயன்பு உள்ளம் சொல்றீங்க, யாரை பார்த்தாலுமே ரொம்ப அப்படியே நம்பி, யார் என்ன சொன்னாலும் உடனே நம்பி யதார்த்தமான ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய மனுஷங்க தான் வந்து கடகராசிக்காரர்கள். கோவப்படுறது மட்டும் தான் தெரியும், ஆனா கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்றது யாருக்குமே புரியாது. ரொம்ப ரொம்ப பாசம் நிறைந்த ராசிக்காரர்கள் யாருன்னா கடகராசிக்காரர்கள் தான். இப்படி இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மந்த் என்னென்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சூப்பரான பலன்கள் தான் நடக்க போகுது. ஐயையோ அஷ்டம சனி, நீ என்னத்த சூப்பரா நடக்க போகுதுன்னு சொல்றீங்களே, நீங்க பேசுறது எனக்கு இங்க கேக்குது. அஷ்டம சனியாக இருந்தாலும் ஏதோ அங்க எனக்கு ஒளி தெரியுது பாரு அப்படின்ற மாதிரி வந்துட்டே இருக்கு. உங்களுக்கான நல்ல காலம் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. போன மாசம் ஃபுல்லா வேலை கிடைக்கல, வேலையில பிரச்சனை, நான் செஞ்ச வேலைக்கான கூலி எனக்கு வரல, எனக்கு அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்காங்க, எனக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பேமெண்ட் எனக்கு பெண்டிங்லேயே இருக்கு, எப்பதான் எனக்கு பேமெண்ட் கொடுப்பாங்க, வீட்டுல வேற திட்டு வாங்கிட்டு இருக்கேன் இப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற கடகராசி நேயர்கள் எல்லாம் அந்த சூரியன் அடிச்சு வராரு பக்கத்துல, சொல்லி அடிச்ச மாதிரி எனக்கு பேமெண்ட்டை கொடு அப்படின்னு சொல்றதுக்கு சூரியன் ஆண்டவே. அதனால ஜூலை 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க. கடகராசிக்காரர்களுக்கு இப்போ புதன் உங்களிடத்தில் வந்து அமரப் போகிறார். யூஸ்வலாவே வந்துட்டு புதனுக்கு தான் சந்திரனை பிடிக்காது, ஆனா சந்திரனுக்கு புதனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சந்திரனோட பையன் தான் புதன். அப்போ வந்து புதன் அப்படின்ற புத்திசாலித்தனத்தை கடகராசிக்காரர்கள் இந்த ஒரு மாசம் தனக்குள்ள எடுத்துக்க போறீங்க. இது வரைக்கும் வந்து நான் ஒரு பிளான் போட்டேன், நான் கொண்டு போய் சொல்றேன், என் பிளான வேற எவனோ யூஸ் பண்ணிக்கிட்டான், அப்படிதான் ஓடிட்டு இருக்கு கடகராசிக்காரருக்கு இப்ப இருக்கிற வரைக்கும். அப்போ உங்களோட பிளானை நீங்க எக்ஸிக்யூட் பண்றதுக்கான நேரம் இப்ப கூடி வருது. முதல் விஷயம், வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை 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 சச்சரவு, எதை தொட்டாலும் தப்பா இருக்கு, கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியா இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் Sukran வந்து கொடுக்க போறான். நீச்சமாக இருக்கக்கூடிய Sevvai கடகத்துல எப்பயுமே நீச்சம், அவன் போய் ரெண்டாவது இடத்துல குருவோட உட்காந்து குருமங்கள யோகத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கான். காலபுருஷ தத்துவம் அப்படி குருமங்கள யோகம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால உங்களுக்கு ஒரு 11ஆம் இடத்தில் Sevvai இருக்கிறது அப்படின்றது உங்களுக்கு வேலைக்கான லாபத்தை கொடுக்க போகிறது, வேலைக்கான ஸ்பீடு கொடுக்க. இப்போ நான் வேலை செய்யறேன், ஆனா எனக்கு அதுக்கான ப்ராஃபிட் வரணும்ல, வேலை எல்லாரும் தான் செய்வாங்க, எனக்கு ப்ராஃபிட் வரணும்ல, வந்தா தானே நான் அந்த வேலையில கரெக்டா இருக்கேனா இல்லையான்றது தெரியும். நான் பண்றதுக்கான எனக்கான ரெகக்னேஷன் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கான ப்ராஃபிட் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா கடகராசிக்காரர்களுக்கும் இந்த ஜூலை மந்த் அதி உற்பதமான பலனை கொடுக்கக்கூடும். ஏன் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, உங்களுடைய ராசியில் ஒரு 15 தேதிக்கு அப்புறம், ஏன் இப்ப 6ஆம் தேதியே வந்துருவாரு புதன், வந்து உங்களோட ராசியில வந்து உட்கார போறாரு. அதுக்கப்புறம் Sukran உம் வந்து உங்க ராசியில உட்கார போறாரு. இயல்பாவே கடகராசிக்காரவங்க வந்து எப்படின்னா ஹோட்டல் போனா கூட 4 பேரை கூட்டு போவாங்க, தனியா சாப்பிட மாட்டாங்க. சோ Sukran அப்படின்ற போது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய சந்தோஷமான விஷயங்களை பகிர்ந்து, குடும்பத்துல சந்தோஷங்களை போது கூடி உட்காந்து குடும்பத்துல கும்மி அடிச்சு சிரிச்சு பேச போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வாய் விட்டு சிரிச்சு உங்களுடைய மகிழ்ச்சியையும் உங்களுடைய சந்தோஷத்தையும் சில பேர் உங்களுடைய பிரதாபங்களையும் பேசி சிரிக்கிறதுக்கான நேரங்கள்லாம் கூடி வருது. உறவினர்கள்லாம் உங்களை சூழ்ந்து இருக்க போறாங்க. கோவில் குளம்னு சொல்லி போயிட்டு இருக்கிற கடகராசிக்காரர்கள் இந்த தடவை அதுக்கான வழிமுறைகள் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. கடகம் அப்படின்னாலே நண்டு. நண்டு எப்படின்னா வெளியில வந்து நல்லா காட்டும், உள்ள கொஞ்சம் பயமா இருக்கும். சோ இந்த பயந்த சுபாவம் அப்படின்றதுதான் உங்களுடைய ஒரு மைனஸ். இந்த ஜூலை மந்த் உங்களுக்கான பயம் அப்படின்றது உங்களை விட்டு போக போகுது.
பண்ணலாமா வேணாமா, பண்ணலாமா வேணாமா டைலமாவிலே சுத்திட்டு இருந்த ஒரு 2 மாச காலகட்டம் நின்னு போய் நான் இதைத்தான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பண்ண போறீங்க. ஏன்னா கடகராசிக்கு 15 தேதிக்கு அப்புறம் சூரியன் வரப்போறார். எந்த ராசியில சூரியன் இருக்காரோ அந்த ராசியை பிரகாசமடைய செய்வார். இதுதானே இயல்பு. இப்ப கடகராசிக்கு மேல வந்து சூரியன் நிற்கும் போது அது ஏற்கனவே சந்திரனுடைய ராசி, அதுல வந்து சூரியன் நிற்கும் போது உங்களுடைய ஒரிஜினாலிட்டிய மத்தவங்களுக்கு பப்ளிசிட்டி பண்ண வைப்பார். இது வரைக்கும் உங்களோட ஒரிஜினாலிட்டி தெரியல, உங்களுடைய திறமை தெரியல, உங்களுடைய தனித்துவம் தெரியல, நான் என்ன வேலை பண்ணாலும் அதுக்கான ஒரு அடையாளம் எனக்கு கிடைக்கல, நான் பண்ற வேலை சரியா தப்பான்னு எனக்கே தெரியல, கடைசியில நானே ஒழுங்கா இருக்கேனா இல்லையா நான் யோசிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிட்டே இருக்கு அப்படி நைட்டெல்லாம் தூங்காம இருக்கக்கூடிய இந்த கடகராசி நேயர்கள் இந்த ஜூலை மந்த் அப்பாடா கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்கோம்ல, இன்னொரு 6 மாசம் தான் சரியா போயிடும் அப்படின்ற நம்பிக்கையும் ஒரு இன்ட்யூஷனும் உங்களுக்குள்ள வரப்போகுது. கொஞ்சம் உடம்பு வலியால, உடம்பால, நோயால அவதிப்பட்டு இருந்த கடகராசிக்காரர்கள் கண்டிப்பா போன மாசம் ஹெல்த் இஷ்யூ கண்டிப்பா கடகராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. அப்படி ஃபேஸ் பண்ண கடகராசிக்காரர்களுக்கு, ஏன்னா 3ஆம் இடம் புதன், அது உங்களோட 12ஆம் வீடா இருக்கு. அதனால கை கை சம்பந்தப்பட்டு, தோல் தோல் சம்பந்தப்பட்டு, வயிறு சம்பந்தப்பட்டு, ஜீரண உறுப்பு சம்பந்தப்பட்டு அவஸ்தை பட்டுட்டு இருந்தீங்க. அந்த அவஸ்தை ஜூலை மந்த் உங்களுக்கு இருக்க போறது கிடையாது. கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்டா இருக்க போது, கொஞ்சம் நல்லா இருக்கேன், ஆரோக்கியம் மேம்படும். ஒரே வார்த்தை சொன்னா கடகராசிக்காரர்களுக்கு ஜூலை மந்த் ஆரோக்கியம் மேம்படும். பர்ஸ் ரொம்ப கேர்ஃபுல் எடுத்துட்டு போகும்போது பர்ஸை பார்த்து கேர்ஃபுல்லா எடுத்துட்டு போங்க. வண்டியை 1க்கு 4 தடவை ஸ்டார்ட் பண்றேன்னு மிதிச்சு ரொம்ப லேசியா உடைங்க. போற இடத்துக்கு சீக்கிரம் போங்க, டயத்துக்கு போங்க. டயம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கடகராசிக்கு. அதுலதான் வந்து கொஞ்சம் வீக்கா இருப்பீங்க. டயத்துக்கு அந்த இடத்துக்கு போய் சேருங்க. சாப்பிடுற விஷயத்துல ரொம்ப ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கான 10ஆம் இடத்துல இருந்த குரு உங்களை ஒரு மாதிரி பண்ணாரு. இப்ப 11ஆம் இடத்துல குரு லாபஸ்தானத்துல இருக்காரு இல்ல. சோ லாபஸ்தானத்துல குரு என்ன பண்ணுவாருன்னா உங்களை ஆசை காட்டுவாரு நிறைய எல்லா விஷயத்திலையும். சாப்பிடுற விஷயமாகட்டும், தூங்குற விஷயமா இருக்கட்டும், ஒரு விஷயத்த வந்துட்டு மல்டிபிளா பெருக்கி கொடுப்பாரு. அதுதான் குரு. அப்ப இந்த மல்டிபிளா பெருக்கி கொடுக்குற குரு என்ன பண்ணுவாரு, இயல்பாவே கடகராசிக்காரங்க நல்லா சாப்பிடுவீங்க. நிறைய தண்ணி குடிங்க, தண்ணியை நிறைய குடிக்கணும். ஏன் அப்படின்னா சூரியன் உங்களுடைய ராசிக்குள் வரும்போது உடல் சம்பந்தப்பட்ட உஷ்ணங்கள் உங்களுக்கு கிரியேட் ஆகும். அப்ப கோவம், டென்ஷன் இதெல்லாம் தேவையில்லாம வரும். நிறைய தண்ணி குடிச்சிட்டு போங்க, தண்ணி நிறைய வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக காலார நடங்க, வேர்வை வரணும். ஏன்னா அஷ்டம சனியோட பாதிப்பு குறையறதுக்கு ஒரே ஒரு நிவர்த்தி பரிகாரம் என்னன்னு பார்த்தா வேர்க்கணும். சனியை பிரீத்தி பண்றதுக்கு வேற என்னடா வேர்த்தா என்ன, இந்த ஆட்டோ கண்ணாடி மாத்தினா சரியா போயிடுமான்னு கேட்கற மாதிரிலாம் கேட்காதீங்க. கண்டிப்பா நடந்தீங்க அப்படின்னா சனியோட தாக்கம் உங்களுக்கு குறையும். நடத்தல் அப்படின்னு ஜிம்முக்கு போறது, நடக்கிறது, யோகா பண்றது, மெடிடேஷன் பண்றது, இதெல்லாம் உங்களை மனசை ஒரு பக்குவ நிலைப்படுத்தும். பக்குவ நிலைப்படுத்தும் போது என்ன பண்ணுவீங்க, உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு குரல் கேட்கும், கரெக்டா பண்றோமா தப்பா பண்றோமா, உங்களை நீங்க அனலைஸ் பண்றதுக்கான காலம் தான் இந்த ஜூலை மாசம். இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்களை நீங்க 1க்கு 2 தடவை நீங்க யார்கிட்ட பேசுறீங்களோ இல்ல உங்களுக்குள்ள பேசுங்க. முதல்ல பேசி நான் பண்றது கரெக்டா நான் பண்றது தப்பான்றது தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஜூலை மாசம் Sukran அப்படின்ற பிளானட்டும் புதன் அப்படின்ற பிளானட், சூரியன் அப்படின்ற பிளானட், அதி உற்பதமான 3 பிளானட்டும் உங்களுடைய வீட்டுக்கு வராங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்க போகுது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க பிரகாசம் அடைய போறீங்க. சூரியன் மேல லைட் படுது அப்படின்னால என்ன ஆகும்? நம்ம பிரகாசம் ஆகும். உங்களுடைய தனித்துவமா எல்லாமே தெரிய போகிறது. அதே சமயம் காரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் உடல் உபாதைகள் வர்றதுக்கான நேரம் இருக்கு. காரத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. காரம் சாப்பிடாதீங்க. அதுக்குன்னு ஒண்ணுமே சாப்பிடாம இருக்க வேணாம். காரம் சாப்பிடறத கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. என்ன சாப்பிட்டாலும் வெந்நீர் குடிங்க. வெந்நீர் குடிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அடிக்கடி நீங்க வெந்நீரை இன்டேக் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியம் கண்டிப்பாக 1க்கு 2 தடவை ஹெல்த் செக்அப் பண்ணிக்கோங்க. டாக்டர் இது வரைக்கும் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாலும் அதெல்லாம் செய்யாதீர்கள். கடகராசிக்காரர்களுக்கு ஒரே வார்த்தையில் சொன்னா இந்த ஜூலை மந்த் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். இதுக்கு முன்னாடி கை வலி, கால் வலி, இடுப்பு வலி, எனக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்த எல்லா கடகராசிக்காருக்கும் ஒன்னா நல்ல மருத்துவர் கிடப்பார். ஏன் கிடப்பார்? சூரியன் அப்படின்னாலே மருத்துவர், சூப்பரான ஒரு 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 மருத்துவர் கிடப்பார் உங்களுக்கு. ஏன்னா சூரியன் உங்ககிட்ட வந்து உட்கார போறாரு. அப்போ உங்களுக்கு இது வரைக்கும் நீங்க ஏதோ ஒரு மெடிசனுக்காக இல்ல ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு நல்ல எனக்கு ஒரு டாக்டர் தேவை அப்படின்னு தேடிட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டும் நல்ல டாக்டரும் இந்த ஜூலை மாதத்தில் கிடைப்பார்கள். இந்த ஜூலை மாதம் கடகராசிக்காரர்களுக்கு 80 விழுக்காடு மிகச்சிறந்த பலனை கொடுக்க போகிறது.